அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை வையுங்க, வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம பூஜை அறையில் இன்றைக்கி கல் உப்போட சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமையோட பிரபஞ்ச வசிய நாளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு தேய்பிறை அஷ்டமி. அதனால் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளையும் உங்கள் பூஜை அறையில் வையுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்தும். இந்த தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் படம் வந்து யார் வீட்லேயுமே வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரையும் வழிபாடு செய்யக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள், ஒரு திதி அப்படின்னா அது இந்த அஷ்டமி திதி. நம்ம வாழ்க்கையில் வீண் பழி சுமத்துவாங்க. நாம் செய்யாத தப்பை நீ தான் செஞ்ச அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கட்டிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிக்கிறீங்க, பழிச்சொல்லுக்கு ஆளாயிருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீண் பழி சுமத்துனவங்களே அதை யார் ஒரிஜினலாக செஞ்சாங்க அப்படிங்கிறத அந்த பைரவர் வந்து காட்டி கொடுத்துடுவார். இது என்னுடைய அனுபவ உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் நீங்கும், யம பயம் நீங்கும். ஏன்னா காசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு திக்கமும் இந்த காசி விஸ்வநாதர் பைரவர் தான் காவல் காக்கிறார். இவருக்கு என்ன வேலைன்னா காவல் காக்கிறது தான் வேலை. அப்போ யமன்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாப்பார், யம பயத்தை நீக்குவார், எதிரி தொல்லைகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இது அத்தனையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து நீங்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது அஷ்டமி திதிகளில் பைரவரை வழிபாடு செய்வது மட்டும்தாங்க. இந்த நாளில் நீங்கள் பைரவருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி தயிர் சாதம் நெய்வேத்தியமாக கோவிலில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக பைரவர் சன்னதி இருக்கும். அங்கு சென்று நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். நெய்வேத்தியத்திற்கு தயிர் சாதம் செஞ்சு கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து கடவுளுக்கு அந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் பைரவர் வந்து தீர்த்து வைப்பார். வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அஷ்டமி மிக மிக சிறப்பானது. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவ படங்களுக்கு நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. வீடுகளில் நீங்கள் வெண்பூசணிக்காய் தீபமோ மிளகு தீபமோ இல்லை எலுமிச்சம்பழ தீபமோ இது எதையுமே நீங்கள் வீடுகளில் ஏற்றக்கூடாது. நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபம் நல்லெண்ணெய் தீபம், நெய், இது ரெண்டு நாள் மட்டும்தான் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றலாம். ஆனால் இந்த பூசணிக்காய் தீபம்லாம் அப்போ ஏற்றக்கூடாதா, மிளகு தீபமெல்லாம் ஏற்றக்கூடாதா அப்படின்னா இது எல்லாமே நீங்கள் கோவில்களில் தான் ஏற்ற வேண்டும். வீடுகளில் எந்த ஒரு பரிகார தீபத்தையும் ஏற்றக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எங்களால் கோயிலுக்கு போக முடியல, வீட்டிலேயே அந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. வீடுகளில் வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த பரிகார தீபங்கள் ஏற்றாமல் சாதாரண ஒரு மண் அகல் விளக்கில் கூட நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீப ஜோதியில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த தேய்பிறை அஷ்டமியில் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் மொத்தமும் நீங்கும்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த இதில் நம்மளுக்கு கடன் தீர்வதோடு நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காக ஒரு எளிமையான பரிகாரத்தை நான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா இதற்கு ஒரு மண் ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பை நிரப்பிக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கல் உப்பை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்காக தனியாக ஒரு உப்பு பாக்கெட் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா பரிகாரம் செய்வதற்காகவே ஒரு உப்பு பாக்கெட் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம சமையலுக்கு சுத்தம் இருக்கிறப்பையும் இல்லாதப்பவும் சமைச்சிருப்போம், தீட்டு காலங்களில் சமையல் செஞ்சுருப்போம், அசைவம் சமைப்பதற்கு அந்த உப்பை பயன்படுத்தியிருப்போம். அதில் நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது அது பலனளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால தான் புதுசாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இல்லையா பரிகாரத்துக்குன்னே ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கல்லுப்பை அந்த பவுலில் கொட்டி நல்லா நிரப்பிக்கோங்க. இந்த பைரவருக்கு மிளகு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இதில் மிளகு வடை, நம்ம அந்த மெதுவடையிலேயே நல்லா உளுத்தம்பருப்பை ஊற வச்சு தோலோடு ஊற வச்சு அதை ஆட்டி அதில் மிளகு சேர்த்து நீங்கள் வடை செஞ்சு வடமாலை சாற்றி பைரவரை வழிபாடு செய்யலாம். ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த மிளகு அப்படிங்கிறது வந்து எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கல்லுப்பில் அந்த மிளகையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு மேலே விரலி மஞ்சள், ஏன்னா இது வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி வரக்கூடிய காரணத்தினால விரலி மஞ்சள் ஒன்று வச்சுக்கோங்க.
இந்த கல்லுப்பு, மிளகு, விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாமே அந்த பவுலில் கல்லுப்பு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு வீட்டில் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டும் பொழுது இதுக்கும் சேர்த்தே காட்டி பைரவரினுடைய அஷ்டகம் தெரியும் அப்படின்னா அதை பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் கால பைரவாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிட்டு மனமுருகி பைரவர்கிட்ட எதற்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க, என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் வீடுகளில் ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். இதே நீங்கள் கோவிலில் போய் செய்கிறீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு நீங்கள் பொருள் வேணும், ஏதாவது பால், தயிர், இல்லைன்னா தேன், இந்த மாதிரி நீங்கள் என்ன உங்களால் முடியுமோ அந்த பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. வெண் பூசணிக்காய் தீபம், மிளகு தீபம், அதே தேங்காய் தீபம், எலுமிச்சம்பழ தீபம், இந்த மாதிரி பரிகாரங்கள் தீபங்கள் நீங்கள் தாராளமாக கோவில்களில் ஏற்றிவிட்டு பைரவரினுடைய அஷ்டகத்தை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அது இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தையும் வீடுகளில் செஞ்சு பாருங்க. கல்லுப்போடு நம்மளுக்கு மிளகு, விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், இது அனைத்தும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். பைரவருக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்களை ஒன்றாக வைக்கும் பொழுது வறுமை நீங்கி செல்வம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.